Praise the Lord. அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? ஒவ்வொரு நாளும் அந்த பரலோக சத்தம் நிகழ்ச்சியின் மூலமாய் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். தொடர்ந்து நீங்கள் பாருங்கள், இந்த நிகழ்ச்சி அநேகருக்கு அறிமுகப்படுத்துங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கி சனிக்கிழமை, உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? இன்றைக்கி என்ன தெரியுமா? இன்றைக்கி சாயங்காலம் சபையில் விடுதலை கூட்டம் இருக்கிறது. பாஸ்டர் BS John அவர்கள் வந்து கர்த்தருடைய வார்த்தையை கொடுக்க போகிறாங்க. யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. கர்த்தர் பெரிய காரியத்தை ஆண்டவர் செய்ய போகிறார். ஜான் அவர்களை கர்த்தர் வல்லமையாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். பேயினால் பிசாசினால் பாதிக்கப்பட்டு மந்திர கட்டுனால் பாதிக்கப்பட்டு கஷ்டப்படுறீங்களா? நேராக கிளம்பி எப்படியாவது பிரயாசப்பட்டு கூட்டத்துக்கு வந்துடுங்க. கர்த்தர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை கர்த்தர் செய்வார். விடுதலை அடைந்து நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு நீங்கள் வீட்டுக்கு போகும்படி கர்த்தர் செய்வார். அந்த நாளில் ஒரு வசனத்தை நாம் வாசித்து ஆண்டவருடைய சமத்தில் நாம் ஜெபிக்கும்படி கடந்து செல்லலாம். வேதத்தில் 2 சாமுவேல் 7:9 வசனத்தை வாசிக்கிறேன். நீ போன எவ்விடத்திலும் உன்னோடு இருந்து உன் சத்துருக்களை எல்லாம் உனக்கு முன்பாக நிர்மூலமாக்கி பூமியில் இருக்கிற பெரியோர்களின் நாமத்திற்கு ஒத்த பெரிய நாமத்தை உனக்கு உண்டாக்கினேன். பாருங்க, வசனம் சொல்லுகிறது, நீ போன எவ்விடத்திலும் உன்னோடு இருந்து. நீ இதுவரைக்கும் எத்தனை பாதைகளை கடந்து போன, எத்தனை போராட்டங்களை கடந்து போன, வியாதியை கடந்து போன, மந்திர கட்டுகளை கடந்த, பல போராட்டங்களை கடந்த, பிரச்சனைகளை சந்தித்த, பல காரியங்களை உன்னால் சகிக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு அழுது அழுது புலம்புன, கண்ணீர் வடித்த கர்த்தருடைய சமூகத்தில் இல்லையா? ஆமாம் தானே? ஒத்துக்கிறீங்களா? எத்தனை பேர் ஆமான்னு சொல்கிறீங்க? ஆமேன் தானே? அப்போ இந்த பாடுகளில், இந்த போராட்டங்களில், இந்த கண்ணீரை நீங்கள் கடந்து போன போது உங்களுக்கு முன்பாக இருந்த சத்துருக்களை எல்லாம் கர்த்தர் நிர்மூலமாக்கி போட்டாரா? எத்தனை சத்துருக்கள் எழும்பினாங்க, எவ்வளோ பேர் உங்களை அழிக்க திட்டமிட்டாங்க, உங்கள் குடும்பத்தை அழிக்க திட்டமிட்டாங்க, உங்கள் கணவரை, உங்கள் மனைவியை, உங்கள் பிள்ளைகளை, உங்கள் சந்ததியை ஒன்றுமில்லாமல் பண்ணணும்னு எவ்வளோ பேர் பிளான் பண்ணாங்க. ஏதாவது ஒன்றாவது ஜெயிச்சிச்சா? யாராவது ஜெயிச்சாங்களா? யாராவது வெற்றி பெற முடிஞ்சிச்சா? முடிவே இல்லை. ஏன்னா கர்த்தர் உன்னோடு கூட இருந்தார். அவர் கூட இருந்ததுனால உங்களுக்கு முன்பாக இருந்த சத்துருக்களை எல்லாம் கர்த்தர் நிர்மூலமாக்கி உனக்கு என்ன செய்தாராம்? பூமியில் இருக்கிற பெரியோர்களின் நாமத்திற்கு ஒத்த பெரிய நாமத்தை உனக்கு உண்டாக்கினேன். உன்னையும் ஒரு மனுஷனா ஒரு மனுஷியா கர்த்தர் நிற்க வச்சிருக்கிறார். ஒரு நல்ல பெயர் புகழ கர்த்தர் உனக்கு உண்டாக்கி தந்திருக்கிறார். ஏன்னா கர்த்தர் உன் மேலே வைத்த அன்பு, உன் மேலே வைத்த தயவு. ஆகினால கர்த்தருடைய பிள்ளைகளை, நீங்கள் போன இடத்துலலாம் உங்களோடு கூட இருந்து உங்களுடைய சத்துருக்களுக்கு கர்த்தர் விலக்கி உங்களை நிர்மூலமாக்கி, சத்துருக்களை நிர்மூலமாக்கி உங்களை பாதுகாத்த கர்த்தர் இனியும் உங்களை பாதுகாத்து உங்களை நடத்துவார். பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். சாந்தா ரபாலா துடாந்தாலா மௌசி, உம்முடைய பிள்ளைகள் போன இடத்துலலாம் நீங்கள் கூட இருந்து நீர் பாதுகாத்து எங்கள் சத்துருக்களை நிர்மூலமாக்கி எங்களுக்கு ஒரு பெரிய நாமத்தை கர்த்தர் தரிசித்தீரே, தரித்தீரே, அதற்காக உமக்கு நன்றி. ஷத ரமனா தியாந்தோலோ. ஆமாண்டவரே, ஆமாண்டவரே, thank you. Shantala, உன்னோடு கூட நான் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சாந்தாலாமா, என் மகனே, என் மகளே, நீ போகிற இடத்தெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு இருந்து உன்னை ஆசீர்வதித்து உன்னை பெருக பண்ணுவேன். சந்தலா, உன் பெயரை நான் பெருமைப்படுத்துவேன் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். உன் சத்துருக்களை கர்த்தர் துரத்தி உனக்கு ஜெயத்தையும் விடுதலையும் நான் தருவேன். நீ பயப்படாத. சந்தலா பௌத்து டாந்தலா. Thank you லா. வெள்ளம் போல சத்துரு வருவான், ஆவியானவர் கொடி பிடிப்பார் என்கிற வார்த்தையின்படி ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுக்கு ஆவியானவர் கொடி பிடித்து நீ நடத்தும், ஆசீர்வதிங்க, உங்கள் பிள்ளைகளை பலப்படுத்துங்க. வந்த ஒவ்வொருவரையும் இந்த செய்தியில் கலந்து கொண்ட இந்த வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரையும் தனித்தனியாக பேர் பேராய் ஆசீர்வதித்து பலப்படுத்துங்க. உங்கள் நாமம் மையப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.